சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று வேல்மாறல் 44வது நாள். வேலும் மயிலும் துணை. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்லக் கலங்கிடுமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீற்றை அணிபவருக்குமே வராதே வினை. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ. 13வது பாடல். பசித்தலகை முசித்தழுது முறைப்படுத்தல் ஒளித்தவுணர் உரத்துதிர நிணதசைகள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. 14வது பாடல். திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. வேலும் மயிலும் துணை. அப்பன் முருகனுக்கு.